பின்பு ட்ரஸ்டி அவர்கள் கூற கேட்போம். ஆடி அமாவாசையை வியாழன் அன்று
நண்பர்களே, நீங்கள் இப்பொழுது பார்ப்பது சோமசுந்தர செட்டியார் அவர்கள் அரிமளம் கோடநல்லூர் ஸ்ரீ சுந்தரசாமிகள் அரிஷ்டானத்தின் பரம்பரை ட்ரஸ்டி.
பரம்பரை ட்ரஸ்டி இந்த கோயிலினுடைய சுந்தரசாமிகள் அதிஷ்டான அரிமளத்தினுடைய பரம்பரை ட்ரஸ்டியாக இருக்கு.
இந்த அரிஷ்டானம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்டு கட்டப்பட்டது.
இந்த அதிஷ்டானம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டு கட்டப்பட்டது.
சோமசுந்தரம் செட்டியார் அவர்கள் ஐந்தாவது தலைமுறை. அவருடைய தாத்தாவிற்கு தாத்தா சோரமன் செட்டியார் ஸ்ரீ சுந்தரசாமிகளின் சிஷியராக இருந்திருக்கிறார்.
என்னுடைய தாத்தாவோட தாத்தா, அதாவது நாங்கள் அஞ்சாவது தலைமுறை சிவராமன் செட்டியாருடைய சுவாமியினுடைய
அவர்தான் சாமிகளை எல்லா இடங்களுக்கும் கூட்டிச் சென்றிருக்கிறார்.
சிஷ்யராக இருந்தார்.
ஸ்ரீ சுந்தரசாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தோராம் ஆண்டு திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள கங்கை கொண்டான் என்ற ஊரில் பிறந்தார்.
அவர் தான் எங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் சுவாமிகளை கூட்டிகிட்டு நிறைய கும்பாபிஷேகத்துக்கு அவர் வந்து நிறைய
சாமிகளுக்கு பதினோரு வயதில் ஜானகியம்மாள் என்பவருடன் திருமணம் நடந்தது.
சுவாமிகள் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் கங்கை கொண்டான்ங்கிற ஊரில்,
ஆனால் சாமிகளுக்கு திருமண வாழ்வில் நாட்டமில்லை. பெண் சீடர்கள் இருக்கலாம் என்ற கூற்றை ஆதரித்தவர் சாமி.
திருநெல்வேலி பக்கத்தில் அங்கே பிறந்தவர்.
அவருடைய மனைவி ஜானகியம்மாள் அவருடைய முதல் பெண் சீடராவார்.
அவருக்கு ஒம்பது பதினோரு வயசு ஆகும்போது திருமணம் ஆகி ஜானகிங்கிற அம்மாவை ஏழு வயசுல திருமணம் பண்ணார்.
சாமி சிறுவயதில் பத்தமடையில் வேதம் படித்துள்ளார்.
அவர் படித்ததெல்லாம் பத்தமடையில் வேதம்.
வேதங்கள் பற்றிய நூல்கள்.